வணக்கம். பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிற அந்த பெரிய தீர்க்க தரிசன காலண்டர்ல நாம இப்போ எந்த இடத்துல இருக்கோம்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கு நிறைய பதில்கள் இருக்கு. ஆனா இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு குறிப்பிட்ட விளக்கம் என்ன சொல்லுதுன்னா, நாம கணக்கிலே வராத ஒரு தீர்க்க தரிசன இடைவெளியில வாழ்ந்துட்டு இருக்கோமாம். அப்படின்னா என்ன? இதுக்கு ஒரு முடிவு இருக்கா? வாங்க இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். பைபிளோட அந்த பெரிய ப்ராஃபெட்டிக் டைம் லைன்ல நம்மளோட இப்போதைய லொகேஷன் என்ன? பாருங்க, இந்த ஒரு கேள்வியில இருந்து தான் நம்மளோட முழு அலசலும் ஆரம்பிக்குது. இன்னைக்கு நாம பார்க்கிற இந்த மூல ஆதாரத்தின்படி நாம ரொம்பவே ஒரு யுனிக்கான, அதாவது முன்னாடியே கணிக்கப்படாத ஒரு காலகட்டத்துல இருக்கோம். அது என்ன காலம்? வாங்க பார்க்கலாம். நாம பார்க்கிற இந்த விளக்கத்தின்படி நாம வாழ்ற இந்த காலகட்டத்துக்கு ஒரு பேர் இருக்கு. அதுதான் இடைவெளி. யோசிச்சு பாருங்க, கடவுளோட இந்த பெரிய தீர்க்க தரிசன திட்டத்துல ஒரு பாஸ் பட்டன் அமுக்குனா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இது. ஒரு பெரிய டைம்லைன்ல ஒரு முக்கியமான ஆனா தற்காலிகமான ஒரு கேப்.
இந்த இடைவெளி இல்லனா இன்டர்ரெக்னம்னு சொல்றாங்கல்ல, இதுதான் இன்னைக்கு நாம பேச போற விஷயத்தோட அச்சாணியே. இது எங்க வருதுன்னா, தானியேல் புத்தகத்துல ஒரு ஃபேமஸான 70 வாரங்கள் தீர்க்க தரிசனம் இருக்கு இல்லையா? அதுல 69 வாரங்கள் முடிஞ்சதுக்கு அப்புறம், ஆனா அந்த கடைசி ஒரு வாரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ப்ரொஃபட்டிக் பாஸ் தான் இந்த இடைவெளி.
சரி, அப்போ இந்த இடைவெளி எப்ப ஆரம்பிச்சுது? இந்த விளக்கத்தின்படி பெந்தகோஸ்து நாள்ல பரிசுத்தாவியானவர் வந்தாரே, அப்பதான் இது ஆரம்பிச்சிருக்கு. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 2000 வருஷமா இது போயிட்டு இருக்கு. இது சும்மா ஒரு நீண்ட காலம் மட்டும் இல்ல, இதுக்கு ஒரு நோக்கமும் இருக்கு. ஓகே, ஒரு 2000 வருஷ இடைவெளி எதுக்கு? எதுக்காக இவ்ளோ பெரிய ஒரு கேப் தேவைப்பட்டது? இதோட நோக்கம் என்ன? சும்மா டைம் பாஸ் பண்றதுக்காகவா? இல்லவே இல்ல. இந்த மூல ஆதாரம் சொல்லுது, இதுக்கு பின்னாடி ஒரு ரொம்ப முக்கியமான தெய்வீக நோக்கம் இருக்கு. அது என்னன்னு அடுத்ததா பார்க்கலாம். இந்த இடைவெளியோட நோக்கத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு விவசாய உதாரணத்தை எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிள். கடவுளை ஒரு விவசாயி மாதிரி நினைச்சுக்கோங்க, இந்த உலகத்தை ஒரு வயல் மாதிரி. இந்த காலகட்டத்துல அந்த விவசாயி ஒரு ஸ்பெஷலான ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பயிரை அறுவடை செய்யறதுக்காக காத்துட்டு இருக்காராம். சரி, அந்த ஸ்பெஷல் பயிர், அதாவது முதல் கனிகள்னு சொல்றாங்களே, அது யாரு? இந்த விளக்கத்தின்படி இது ஒரு குறிப்பிட்ட குரூப். ஆனா அவங்களுக்கு பல பேர் இருக்கு. கடவுளோட சாயல், இரத்த சாட்சிகள், கடவுளின் குமாரர்கள், கிறிஸ்துவின் மணவாட்டி, திருச்சபை, அப்புறம் ரொம்ப முக்கியமா 1,44,000 பேர். நீங்க கேட்கலாம், இத்தனை பேரா? இல்ல, இந்த விளக்கம் என்ன சொல்லுதுன்னா, இது எல்லாமே ஒரே குரூப்போட வெவ்வேறு அடையாளங்கள் தான். இங்கதான் விஷயமே இருக்கு. நாம வாழ்ற இந்த யுகம் எப்போ முடியுங்கிறது இந்த தெய்வீக அறுவடை முடியறதோட நேரடியா சம்பந்தப்பட்டிருக்கு. எப்போ அந்த 1,44,000 முதல் கனிகள்ங்கிற கணக்கு முழுமையாகுதோ அந்த நிமிஷம் இந்த இடைவெளிக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கப்படும். சரி, இப்போ இந்த டைம்லைன் இது எப்படி கணக்கு போடுறாங்க? சும்மா தோராயமாவா? இல்ல, இந்த மூல ஆதாரம் பைபிள்ல இருக்கிற ஒரு குறிப்பிட்ட வசனத்தை பேஸ் பண்ணி தான் இந்த முழு கணக்கையுமே போடுது.
இந்த ஒரே ஒரு வசனம் தான் நாம பார்க்கிற இந்த விளக்கத்தோட முழு டைம்லைன் ஃப்ரேம்வொர்க்குக்கும் ஆதாரம். சிம்பிளா சொல்லணும்னா, தீர்க்க தரிசன பார்வையில கடவுளோட கணக்குல ஒரு நாளுங்கிறது நம்மளோட கணக்குல 1000 வருஷத்துக்கு சமம். இப்போ இந்த ஒரு நாள் ஈக்குவல் டு 1000 இயர்ஸ் ஃபார்முலாவை வரலாற்றில் அப்ளை பண்ணி பார்த்தா நமக்கு ஒரு தீர்க்க தரிசன கடிகாரம் கிடைக்குது. கொஞ்சம் நல்லா கவனிங்க. முதல் 4000 வருஷம், அதாவது 4 நாள், இயேசுவோட முதல் வருகையோட முடியுது. அதுக்கப்புறம் வர்ற அஞ்சாவது நாள் மற்றும் ஆறாவது நாள் தான் நாம வாழ்ற இந்த 2000 வருஷ இடைவெளி. இந்த விளக்கத்தின்படி ஆறாவது நாள் முடியிற நேரத்துல, அதாவது ஏறக்குறைய கிபி 2024 நெருங்கும் போது அந்த அறுவடை முடிவுக்கு வந்துருச்சுன்னு சொல்றதுக்கு ஜாடி நிரம்பிடுச்சுன்னு ஒரு வார்த்தையை இந்த மூல ஆதாரம் பயன்படுத்துது. இதுக்கடுத்து என்ன? ஏழாவது நாள், அதாவது 1000 வருஷ அரசாட்சி தொடங்கும்னு இந்த விளக்கம் சொல்லுது. சரி, எல்லாம் ஓகே. ஆனா இந்த இடைவெளி முடிய போகுதுன்னு நமக்கு எப்படி தெரியும்? ஏதாவது சைன்ஸ் இருக்கா? ஆமா, இருக்குன்னு சொல்லுது இந்த மூல ஆதாரம். சில குறிப்பிட்ட சம்பவங்கள் நடக்கும்போது the end is நியர்னு நாம புரிஞ்சுக்கலாமா? முதல் அறிகுறி, திருச்சபையோட குணத்துல வர்ற மாற்றம். ஆரம்ப காலத்துல இருந்த எபேசு சபைய பாருங்க. அவங்க கிட்ட எவ்வளவு தீவிரமான அன்பு, பக்தி எல்லாம் இருந்துச்சு. ஆனா இறுதி காலத்துல வர்ற லவோதிக்கேயா சபையோ வெது வெதுப்பா எனக்கெல்லாம் இருக்குங்கிற ஒரு தன்னிறைவோடு இருக்கும்னு இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு காட்டுறாங்க. இது ஒரு பெரிய ஸ்பிரிச்சுவல் டிக்ளைனோட அடையாளம்.
இந்த விளக்கத்தின்படி வெளிப்படுத்தல் புத்தகத்துல சொல்ற அந்த 7 சபைகளும் சும்மா அந்த காலத்துல இருந்த சர்ச்சஸ் மட்டும் இல்லையா, அது ஒவ்வொன்னும் இந்த 2000 வருஷ சர்ச் ஹிஸ்டரியோட ஒவ்வொரு ஸ்டேஜை குறிக்குது. அதோட கிளைமேக்ஸ் தான் கடைசி காலத்துல திருச்சபை அந்த லவோதிக்கேயா சபையோட நிலைக்கு வர்றது. கடைசி கால அறிகுறிகளை பத்தி இயேசுவே நேரடியா சொல்லியிருக்காரு. யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீங்கன்னு சொல்றாரு. அதாவது போர்கள், பஞ்சங்கள், பூகம்பங்கள் எல்லாம் நடக்கும். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் வெறும் ஆரம்பம்தான். அ பிகினிங் ஆஃப் சாரோஸ், வேதனைகளோட ஆரம்பம் மட்டும்தான். மத்தேயு 24ல இயேசு சொன்ன அந்த அறிகுறிகளுக்கும் வெளிப்படுத்தல் புத்தகத்துல சொல்ற அந்த 7 முத்திரைகள் உடைக்கப்படுறதுக்கும் ஒரு டைரக்ட் கனெக்ஷன் இருக்குன்னு இந்த விளக்கம் சொல்லுது. அதாவது ரெண்டுமே ஒரே மாதிரியான சம்பவங்களை தான், ஆனா வேற வேற ஆங்கிள்ல காட்டுது. ஆனா இங்க ஒரு முக்கியமான பாயிண்ட இந்த விளக்கம் சொல்லுது. என்னன்னா, இந்த தீர்க்க தரிசன சம்பவங்கள் எல்லாம் 2000 வருஷமா கொஞ்சம் கொஞ்சமா நடக்கலையா? அதுக்கு பதிலா இந்த இடைவெளி முடியிற அந்த கடைசி நேரத்துல டப் டப்புன்னு ஒண்ணு பின்னாடி ஒன்னா ரொம்ப வேகமா நடக்கும்னு சொல்றாங்க. ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி.
சரி, இந்த இடைவெளி முடிஞ்சிருச்சு. அடுத்த செகண்ட் என்ன நடக்கும்? இந்த விளக்கத்தின்படி தீர்க்க தரிசன டைம்லைன்ல அடுத்த கட்டம், அதாவது அந்த ஃபைனல் சாப்டர் உடனே ஆரம்பிக்கும். இந்த டிரான்சிஷன் எப்படி நடக்கும்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். 1, 1,44,000 முதல் கனிகளோட அறுவடை முடியுது. 2, உலகம் முழுக்க இருக்கிற திருச்சபை அந்த லெவோதிக்கேயா நிலைக்கு வருது. 3, அந்த 7 முத்திரைகளும் வேக வேகமா உடைக்கப்படுது. இந்த மூணும் நடந்ததும் இந்த 2000 வருஷம் இடைவெளிக்கு என் கார்டு போட்டுட்டு தானியலோட அந்த ஃபேமஸான கடைசி ஒரு வாரம் ஸ்டார்ட் ஆகுது.
இந்த கடைசி ஒரு வாரம்னா 7 வருஷம். இந்த மூல ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இந்த 7 வருஷ காலத்துல தான் கேட்டின் மகன்னு சொல்லப்படுற அந்த நபர் வருவான். அப்புறம் இந்த 7 வருஷம் முடியும் போது கிறிஸ்துவோட இறுதி வருகையோட இந்த காலகட்டமும் முடிஞ்சிடும். அப்போ இன்னைக்கு நாம பார்த்த இந்த விளக்கம் என்ன சொல்ல வருது? நாம வாழ்ற இந்த காலத்தை தீர்க்க தரிசனத்துல ஒரு நீண்ட அர்த்தமுள்ள ஒரு இடைவெளியா அது பாக்குது. இதோட முடிவு ஒரு குறிப்பிட்ட அறுவடையையும் சில வேகமான அறிகுறிகளையும் பொறுத்திருக்கு. ஒருவேளை இந்த பார்வை சரியென்றால் நாம அந்த கடைசி கட்டத்தோட வாசல்ல தான் நிக்கிறோமா? யோசிக்க வேண்டிய கேள்விதான்.